கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த புதிய மாதத்தின் முதல் நாளிலும் ஆண்டவரை ஆராதிக்கும்படியாக, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கும்படியாக வந்திருக்கிற உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் இந்த புதிய மாதத்திலும் நம்மோடு கூட இடைப்படும்படியாக நாம் அனைவரும் தலை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். வாழ்வை வழங்கும் இறைமகன் இயேசுவே, வழியை மறந்தேன் வழியை காட்டிடுமே, குறிக்கோள் அறிய குருசை பார்க்கிறேன், கிறிஸ்துவே உம் இரக்கம் கேட்கிறேன். ஆம் ஆண்டவரே, இந்த புதிய மாதத்திலும் உம்முடைய பாதத்திலே நாங்கள் காத்திருக்கிறோம். ஆண்டவர் எங்களோடு கூட இடைபட வேண்டும் என்று சொல்லி உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம். நீங்க எங்களோடு கூட பேசுங்க. உம்முடைய வசனத்திற்கு கீழ்ப்படியக்கூடிய மனப்பக்குவத்தை எங்கள் எல்லாருக்கும் தந்துருங்க. நீங்க எங்களோடு கூட பேசுங்க, என் மூலம் இந்த மக்களோடு கூட பேசுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். இந்த புதிய மாதத்திலும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வார்த்தை உபாகமத்தின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம். உபாகமத்தின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்தை வாசியுங்கள்.
உன் தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியால் அவர் உன்னை கைவிடவும் மாட்டார், உன்னை அழிக்கவும் மாட்டார், உன் பிதாக்களுக்கு தாம் ஆணையிட்டு கொடுத்த உடன்படிக்கையை மறக்கவும் மாட்டார்.
உன் தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியால் அவர் உன்னை கைவிடவும் மாட்டார், உன்னை அழிக்கவும் மாட்டார், உன் பிதாக்களுக்கு தாம் ஆணையிட்டு கொடுத்த உடன்படிக்கையை மறக்கவும் மாட்டார். ஆங்கிலத்திலே இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, For the Lord your God is a merciful God. He will not abandon or destroy you or forget the covenant with your ancestors which he confirmed to them by oath. ஆண்டவர் இந்த புதிய மாதத்திலும் நம்மை பார்த்து கூறுகிறார், நான் இரக்கமுள்ளவர், நான் உங்களை கைவிட மாட்டேன், அழிக்க மாட்டேன், நான் உங்களுக்கு கொடுத்த உடன்படிக்கையை மறக்கவும் மாட்டேன் என்று சொல்லி இந்த புதிய மாதத்திலும் ஆண்டவர் நம்மை பார்த்து கூறுகிறார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டின் பாதி பகுதியை நாம் முடித்து அடுத்த பாதிக்குள்ளாக அடியெடுத்து வைப்பதற்கு ஆண்டவர் கிருபை பாராட்டி இருக்கிறார்.
கடந்த ஆறு மாதங்களையும் ஒரு சிலர் கடின பாடுகளோடு கடந்திருக்கலாம். பலவீனங்கள் நம்மை சூழ்ந்திருக்கலாம். நம்முடைய தேவைகள் கூட கடந்த ஆறு மாதங்களிலே சந்திக்கப்படாமல் இருந்திருக்கலாம். ஒரு சிலருக்கு வாழ்க்கை கசப்பானதாகவே காணப்பட்டிருக்கலாம். நாம் ஒருவேளை நினைத்திருக்கலாம், ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டார், ஆண்டவர் என்னை மறைந்து மறந்து விட்டார் என்று கூட நாம் எண்ணி இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் நம்மை பார்த்து தான் கூறுகிறார், உன்னை கைவிட மாட்டேன், உன்னை அழிக்கவும் மாட்டேன், உன் பிதாக்களுக்கு நான் ஆணையிட்டு கொடுத்த உடன்படிக்கையை மறக்கவும் மாட்டேன் என்று சொல்லி ஆண்டவர் இந்த புதிய மாதத்திலும் நம்மை பார்த்து தான் கூறுகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மை பார்த்து கூறுகிறார், உன்னை மறப்பதில்லை, நான் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை அழிக்க மாட்டேன் என்று சொல்லி ஆண்டவர் நம்மை பார்த்து தான் கூறுகிறார். எனவே நாம் சோர்ந்து போக தேவையில்லை. நாம் சந்தித்த சூழ்நிலைகள் அப்படிப்பட்டதாக இருக்கலாம், ஆனால் நம்மை ஒருபோதும் ஆண்டவர் மறப்பதில்லை. இந்த வார்த்தை இஸ்ரவேல் மக்களுக்கு எப்பொழுது சொல்லப்பட்டது என்று சொல்லி நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அவர்கள் பாலை நிலத்திலே வனாந்தரத்திலே மிக நீண்ட பயணத்தை அவர்கள் மேற்கொண்டு கானான் நாட்டிற்குள்ளாக பிரவேசிப்பதற்காக ஆயத்தப்பட்டு இருக்கிறார்கள். அந்த கானான் நாட்டிற்குள்ளாக பிரவேசிப்பதற்கு ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே ஆயத்தமாக இருந்தபோது மோசே ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி இந்த மக்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். மேலும் நாற்பது ஆண்டுகளாக கடவுள் உங்களை எப்படியெல்லாம் வழி நடத்தினார் என்று சொல்லியும் அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதை இந்த பகுதியிலே நாம் பார்க்க முடிகிறது. இந்த நாம் வாசிக்க கேட்ட இந்த பகுதியை நம்முடைய வாழ்க்கையின் சூழலோடு கூட நாம் ஒப்பிட்டு பார்த்தோம் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையின் சூழலும் இந்த இஸ்ரவேல் மக்களுடைய வாழ்க்கை சூழலும் பலருக்கு ஒன்றுபட்டிருப்பதை போல நாம் தோ நமக்கு தோன்றலாம். இந்த பகுதியிலே நாம் வாசிக்க கேட்ட இந்த பகுதியிலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இருபத்தி ஐந்தாம் வசனம் முதல் இருபத்தி எட்டாம் வசனம் வரை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், மோசே அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். இனி நீங்கள் ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு செவி சாய்க்காமல் அதை செய்யாமல் நடப்பீர்கள் என்று சொன்னால் என்ன நடக்கும் என்று சொல்லி இருபத்தி ஐந்தாம் வசனம் முதல் இருபத்தி எட்டாம் வசனம் வரை கற்றுத் தருகிறார். அதே வேளையிலே இருபத்தி ஒன்பது முப்பது ஆகிய பகுதிகளிலே கட்டளைகளின்படி நடப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கற்றுத் தருகிறார். முப்பத்தி இரண்டாம் வசனம் முதல் நாற்பதாம் வசனம் வரை ஆண்டவருடைய செயல்பாடு இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்டதாக இருந்தது என்று சொல்லி அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். இந்த முப்பத்தி இரண்டாம் வசனம் முதல் நாற்பதாம் வசனம் வரை உள்ள பகுதியை நாம் வாசித்து பார்த்து நம்முடைய வாழ்க்கையோடு நாம் ஒப்பிட்டு பார்த்தோம் என்று சொன்னால், ஆண்டவருடைய செயல்பாடு, ஆண்டவருடைய வழி நடத்துதல் நம்முடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்டதாக இருந்தது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். எப்படி இஸ்ரவேல் மக்களுக்கு ஆண்டவருடைய வழி நடத்துதல், ஆண்டவருடைய செயல்பாடு இருந்ததோ, அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவருடைய வழி நடத்துதல் இம்மட்டும் ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து வழி நடத்தி வந்திருக்கிறார். அதனால் தான் நாம் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து, நம்முடைய கடின பாடுகளை எல்லாம் கடந்து, நம்முடைய இன்னல்கள், நம்முடைய துன்பங்கள், துக்கங்கள், கஷ்டங்கள் எல்லாவற்றையும் கடந்து ஒரு ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பதற்கு நேராக ஆண்டவர் மீண்டும் நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். இஸ்ரவேல் மக்களுடைய வாழ்க்கையின் சூழலை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அவர்கள் இந்த நாற்பது ஆண்டு கால நீண்ட நெடிய ஒரு பாலைவன வனாந்தர பயணத்திலே பார்த்தோம் என்று சொன்னால் பல்வேறு கஷ்டங்கள், இன்னல்கள், துக்கங்களை தான் அனுபவித்தார்கள். ஆனால் இந்த கானானுக்கு முன்பதாக இருக்கும் பொழுது இனி நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி மோசே கற்றுத் தருகிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவர் நமக்கு தருகின்ற இந்த ஆசீர்வாதம் என்ன, இந்த ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி நாம் இந்த நாளிலே நாம் கற்றுக்கொள்ளலாம். முதலாவதாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால், நமக்கு ஆண்டவர் தருகின்ற ஆசீர்வாதம் எது என்று சொல்லி நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அதனால் அதுதான் நாம் வாசிக்க நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம். காட்ஸ் பிளெஸிங் அதுல சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன பிளெஸிங் சொல்லப்பட்டிருக்கிறது? நான்கு விதமான ஆசீர்வாதங்கள் அதிலே சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. அந்த ஒரே வசனத்திலே நான்கு விதமான ஆசீர்வாதங்களை சுட்டி காட்டியிருக்கிறார். என்ன சொல்லி இருக்கிறார்? அவர் சொல்லுகிறார், உன் தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியால், ஆண்டவர் இரக்கமுள்ளவர் என்பதை மீண்டும் நினைப்பூட்டி, ஆண்டவர் இரக்கமுள்ளவர், அதனாலே சோர்ந்து போக வேண்டியதில்லை என்பதை கற்றுக் கொடுக்கிறார். அடுத்தது சொல்லுகிறார், அவர் உன்னை கைவிட மாட்டார், ஆண்டவர் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டார் என்று கற்றுக் கொடுக்கிறார். உன்னை அழிக்கவும் மாட்டார் என்று சொல்லி கற்றுக் கொடுக்கிறார். உன் பிதாக்களுக்கு தாம் ஆணையிட்டு கொடுத்த உடன்படிக்கையை மறக்கவும் மாட்டார் என்று சொல்லி அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஏன் இதை அவர்களுக்கு நினைப்பூட்ட வேண்டும்? நான் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை அழிக்க மாட்டேன், உன்னை மறக்க மாட்டேன். ஏன் இவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை மீண்டுமாக அவர்களுக்கு நினைப்பூட்ட வேண்டும்? இவர்கள் கானானுக்கு முன்பதாக இருக்கும் பொழுது ஏன் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை நினைப்பூட்ட வேண்டும்? இவர்கள் எல்லாரும் ஒருவேளை கலங்கி போயிருக்கலாம். இந்த கானானுக்கு முன்பதாக நிற்கக்கூடிய மக்கள் யார் என்று சொல்லி நாம் பார்த்தோம் என்று சொன்னால், எண்ணாகமத்தின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசியுங்கள். எண்ணாகமம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசியுங்கள்.
இந்த வனாந்தரத்திலுள்ள பிரேதங்கள் விழும். உங்களில் இருபது வயது முதல் அதற்கு மேற்பட்டவர்களாக எண்ணப்பட்டு உங்கள் தொகைக்கு உட்பட்டவர்களும் எனக்கு விரோதமாய் முறுமுறுத்தவர்களுமாகிய அனைவரின் பிரேதங்களும் விழும்.
இந்த கானானுக்கு முன்பதாக இருப்பவர்கள் யார் என்று சொல்லி நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அங்கு புறப்படுவதற்கு, எகிப்து விட்டு புறப்படுவதற்கு முன்பதாக இருபது வயதிற்கு கீழாக உள்ள மக்கள் தான் அவர்கள் கானானுக்கு முன்பதாக நிற்கிறார்கள். மற்றவர்கள் எல்லாம் ஆண்டவரை முறுமுறுத்தது நிமித்தமாக, பல்வேறு ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை அவர்கள் செய்தது நிமித்தமாக அவர்கள் அழிந்து போய்விட்டார்கள். கானானுக்குள் பிரவேசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அவர்கள் இழந்து விட்டார்கள். வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்க முடியாமல் போய்விட்ட பொழுது இவர்களும் ஒருவேளை கலங்கி இருந்திருக்கலாம். ஒருவேளை நம்மையும் ஆண்டவர் அழித்து விடுவாரோ, ஆண்டவர் நம்மையும் கைவிட்டு விடுவாரோ, ஆண்டவர் நம்மையும் மறந்து விடுவாரோ என்று சொல்லி இவர்கள் கலங்கி போயிருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு கலக்கமான சூழ்நிலையிலே மோசேயின் மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை அவர்களுக்கு சொல்லுகிறார், நான் இரக்கமுள்ள தேவன், நான் உங்களை கைவிட மாட்டேன், உங்களை அழிக்க மாட்டேன், நான் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை மறக்கவும் மாட்டேன் என்று சொல்லி கற்றுக் கொடுக்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் பார்த்தோம்னா, நாம பல்வேறு கஷ்டங்களை நாம் கடந்து வரும் பொழுது, கஷ்டங்களுக்குள்ளாக இருக்கும் பொழுது, கண்ணீரின் சூழலிலே இருக்கும் பொழுது, இன்னும் பல்வேறு விதமான சிக்கலுக்குள்ளாக சிக்கி தவித்துக் கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் இப்படித்தான் இருக்கும். ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டாரோ, ஆண்டவர் என்னை மறந்து விட்டாரோ என்று சொல்லி நாம் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் நம்மை பார்த்து கூறுகிறார், நான் உங்களை கைவிட மாட்டேன், உங்களை அழிக்கவும் மாட்டேன், உங்களை மறக்க மாட்டேன் என்று சொல்லி ஆண்டவர் நம்மை பார்த்து கூறுகிறார். இந்த உன்னத ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மிடத்திலே விரும்புகிறார். இந்த ஆசீர்வாதத்தை நாம் எல்லாரும் சுதந்திரித்துக் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மிடத்தில் விரும்புகிறார். அதற்கு ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் என்னென்று சொல்லி நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாம் வசனத்திலே அவர் சுட்டி காட்டியிருக்கிறார். நான்காம் அதி உபாகமத்தின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது மற்றும் இருபத்தி முப்பதாம் வசனத்தை ஒருவர் வாசியுங்கள்.
அப்பொழுது அங்கே இருந்து உன் தேவனாகிய கர்த்தரை தேடுவாய். உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் அவரை தேடும்போது அவரை கண்டடைவாய். நீ வியாகுலப்பட இவைகளெல்லாம் உன்னை தொடர்ந்து பிடிக்கும்போது கடைசி நாளில் உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்பி அவர் சத்தத்திற்கு கீழ்ப்படிவாயானால்.
ஆண்டவர் நம்மிடத்துல இந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் நாம் ஆண்டவரை தேட வேண்டும். ஆண்டவரை தேடுவது மாத்திரமல்ல, ஆண்டவருடைய சத்தத்திற்கு நாம் கீழ்ப்படுகின்ற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். நாம் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் ஆண்டவரை தேடி ஆண்டவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து நாம் நடப்போம் என்று சொன்னால், இந்த ஆண்டவர் தந்திருக்கின்ற இந்த ஆசீர்வாதத்தை நாமும் சுதந்திர சுதந்திரித்துக் கொள்ள முடியும். அந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானானுக்குள்ளே இருக்கும் பொழுது நாம் அதை முழுமையாக அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் ஆண்டவரை நாம் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் தேட வேண்டும். ஆண்டவருடைய சத்தத்திற்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிற நன்மைகளிலே நாம் வாழ்ந்து கொண்டிருப்போம் என்று சொன்னால், நாம் தொடர்ந்து ஆண்டவரை தேடும் பொழுது, ஆண்டவருடைய சத்தத்திற்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது, ஆண்டவர் தந்திருக்கின்ற நன்மைகளை நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறதை நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் நம்ம எல்லாருக்கும் தர வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். நாம் எல்லாரும் அந்த நன்மையை பெற்றுக்கொண்டு இந்த உலகத்திலே கிறிஸ்துவின் சாட்சிகளாக கிறிஸ்து காட்டிய வழியிலே நாம் நடந்து இந்த உலகத்திலே மற்றவர்களுக்கும் கிறிஸ்துவின் அன்பை காட்டுகின்ற மக்களாய் வாழ்வதற்கு ஆண்டவர் நம்ம எல்லாருக்கும் கிருபை பாராட்டுவாராக. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.